எனக்கு யாரை பிடிக்குன்னு கேக்குறீங்களா? எனக்கு வந்து Rajinikanth பிடிக்கும். நான் Rajinikanth போடுறேன். வாங்க.
சின்னதா.
ஒரு ஹார்ட் டச்சிங் வீடியோ ஒன்று கண்ணில் பட்டுச்சு. ரோடுகளில் ஓவியம் வரையக்கூடிய ஒரு நபர், அவர்கிட்ட போய் ஏதோ ஒரு யூடியூப் பையன் போய் ஒரு இன்டர்வியூ எடுத்திருப்பார் போல். அவர் வந்து உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு வந்து Superstar Rajinikanth ஐ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு தலைவரோட அந்த உருவத்தை வந்து அவர் ரோட்லேயே வரைய ஆரம்பிக்கிறார். சில நொடிகள்லேயே தலைவரோட உருவப்படத்தை ரொம்ப சூப்பராக வரைஞ்சி ஆறு படையப்பா Rajinikanth அப்படின்னு போட்டார். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு ரொம்பவே நெகிழ்ச்சியாக இருந்தது. உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு டக்குன்னு தலைவரோட புகைப்படத்தை அப்படியே வரைஞ்சிட்டார். இதுதான் தலைவருக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் உள்ள பந்தம். இந்த பந்தத்தை யாராலும் அழிக்கவே முடியாது. தலைவரோட ரசிகர்கள் வந்து கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்களே தவிர யாரையும் ஏமாத்துறவங்களா இருக்க மாட்டாங்க. இந்த ஐயா எந்த ஊர் என்ன ஏது எதுவும் தெரியலை. இந்த வீடியோ தான் சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. சப்போஸ் இந்த ஐயாவை நீங்கள் பார்க்க நேர்ந்தால் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை அந்த ஐயாவுக்கு பண்ணுங்கள்.